வணக்கம். பெரும்பாலும் நம்ம மனிதர்கள் பார்த்திங்கன்னா நிறைய யோசிச்சு யோசிச்சே நிறைய பிரச்சனைகளை பெருசாக்கிக்கிறோங்கிறது உண்மை. இதை வந்து நிறைய கவுன்சிலிங் செஷன்ஸில் பலர்கிட்ட நான் பார்க்குறது உண்டு. அவங்களோட பிரச்சனையை வந்து அவங்க ரொம்ப அதை சிந்திச்சு அதை பற்றி அனாலிசிஸ் பண்ணி இது இப்படி இருக்குமா, அதனால் இருக்குமா, இதனால் இருக்குமான்னு பல விதமாக சொல்லுவாங்க. அதுக்கு சொல்யூஷன் என்ன, தீர்வு என்னன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு தீர்வு சொல்லும்போது அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது எப்படி, இது சரியாகுமா அப்படிம்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு கதையை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அந்த கதை ரொம்ப அழகாக இருந்தது. இந்த விஷயத்தை ரொம்ப நல்லா சொல்கிற மாதிரி இருந்தது. அதை இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த கதையை எப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு மனிதர் எந்த பூட்டாக இருந்தாலும் சாவி இல்லாமல் திறந்துருவாராம். இது வந்து நிறைய பேர் அக்கம் பக்கம் ஊர்லெல்லாம் கேள்விப்படுறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்காது. எந்த பூட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன கம்பியை வச்சு அவர் திறந்துருவார், சாவி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றின புகழ் ரொம்ப பரவி இருக்கு. அப்போ ஒரு ஊரில் அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவர் போனார். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து நாங்கள் வந்து உன்னை சோதிக்க போகிறோம், ஒரு பரீட்சை வைக்க போகிறோம். அந்த பரீட்சையில் நீ பாஸ் ஆனேன்னா உங்களுக்கு நாங்கள்லாம் சேர்ந்து உனக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆளும் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒத்துக்கிட்டார். அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பெரிய பெட்டி காமிச்சிருக்காங்க. இந்த பெட்டிக்குள்ளே நீ உட்காந்துக்கணும், நாங்கள் வந்து அதை மூடிடுவோம், மூடிட்டு தண்ணிக்குள்ளே அந்த பெட்டியை இறக்கிடுவோம். நீ வந்து தண்ணிக்குள்ளே மூச்சை பிடிச்சபடி உன்னால் எவ்வளோ நேரம் முடியுமோ அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த பூட்டை நீ திறந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு வந்து எந்த பூட்டாக இருந்தாலும் கஷ்டம் கிடையாது. இவர் அந்த கம்பி அதுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் கையில் எப்பவும் வச்சுருப்பார். அதோடையே அந்த பெட்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டாரு. இவங்களும் பெட்டியை மூடி தண்ணிக்குள்ளே இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ இறக்கி விட்ட உடனே இவருக்கு மூச்சு விட முடியாது இல்லையா, தண்ணியில் சீக்கிரமாக திறக்கணும். அந்த ஒரு ஏதோ ஒரு வயர் மாதிரி வச்சுருக்காரு, கம்பி மாதிரி. அதை எடுத்துக்கிட்டு இந்த பூட்டை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, திறக்க முடியல. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, அது ஒன்றும் திறக்க மாட்டேங்குது. இவரால் முடியல, மூச்சு இப்படி விடாமல் இருக்க முடியல. ஸோ கடைசியில் மூச்சு விட முடியலங்கிற ஒரு சூழ்நிலை வந்து மூச்சு விட்டு தான் ஆகணுங்கும்போது இவர் வந்து தட்டி இருக்கார். தட்டினோடனே அவங்க மேலே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு அப்புறம் திறந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் அந்த கதவை எப்படின்னாங்க திறந்துருச்சு. அப்படி தள்ளின உடனே திறந்துருச்சு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, எப்படி திறந்தீங்க நீங்கள், நான் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் பூட்டவே இல்லையே, சும்மா சாத்தி வச்சுருந்தோம், நீ திறந்துட்டு வருவேன்னு நினச்சோம் அப்படின்னா. அவர் என்ன, அந்த ஆள் என்ன சொல்கிறான், நான் பூட்டியிருக்கீங்கன்னு நினச்சி நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணேன், என்னால் மூச்சு விடாமல் இருக்க முடியல, அதனால் வந்துட்டேன். இப்போ இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சும்மா கொஞ்சம் அந்த மேல் மூடியை தள்ளி பார்த்துருந்தாருன்னா தானாக திறந்துருக்கும். ஆனால் அவர் தள்ளி பார்க்கல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதை நம்ம கம்பி போட்டு தான் திறக்கணும்.
கண்டிப்பாக ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பூட்டாக தான் இருக்கும், அதனால் அவ்வளோ ஈஸியாக திறக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பல விதமான அவர்கிட்ட இருந்த கம்பி அது இது வச்சு ட்ரை பண்ணியிருக்கார். ரொம்ப நேரம் பண்ண முடியல. இப்போது இதே தான் நமது வாழ்க்கை. இப்போ சாதாரண ஒரு பிரச்சனை இருக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா, அது பல விதமாக சிந்திச்சு சிந்திச்சு இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, நேராக போய் ஒரு நிமிஷம் பேசினா சரியாகக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம், செய்ய மாட்டோம். எத்தனையோ முறை நான் வந்து பார்த்துருக்கேன், கவுன்சிலிங் செஷன்ஸில் சில பெண்கள் சில ஆண்கள் கூட வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருமோன்னு பயமாக இருக்கும்பாங்க, கேன்சர் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, வீட்டில் யாருக்கும் ஃபேமிலியில் யாருக்கும் வந்தது, அதனால எனக்கு வந்துருங்கிற பயத்திலேயே நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னா, இந்த பயத்தை நம்ம போக்கலாம், meditation பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கையும் வரமாட்டேங்குது. அப்போ நான் என்ன சொன்னேன், ரொம்ப சிம்பிள், நீங்கள் போய் ஒரு டாக்டரை பாருங்கள், ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுன்னா அப்படியா அப்படிம்பாங்க. அப்போ அதாவது அது வரைக்கும் அவங்க அதை யோசிக்கவே இல்லை. ஒரு நோய் இருக்கான்னு நமக்கு சந்தேகம் வருது, தேவையில்லாத சந்தேகம்தான். ஃபஸ்ட்டு அந்த சந்தேகத்தை தூக்கி போட்டுட்டா பிரச்சனையே இல்லை. பட் சந்தேகம் இருக்குது, அது மனசில் பெருசாக வளருதுன்னா போய் ஒரு செக்கப் பண்ணால் முடிஞ்சு போச்சு. இது வந்து நான் சொல்கிறது கேட்குறவங்களுக்கே தோணும், இது இவ்வளோ சிம்பிளான விஷயமாச்சே, இது எல்லாருக்குமே தானே தோணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. நிறைய பேர் நான் வந்து பேசியிருக்கேன், அவங்க வந்து அந்த பயத்தோடு வாழும்போது அந்த சொல்யூஷன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக யோசிக்கிறாங்க, நான் இதுக்கு என்ன பண்ண முடியும், இந்த பயத்தை எப்படி போக்குறது, நோய் வந்துட்டா இப்படியே இருக்கே தவிர அந்த நோய் இருக்கா இல்லையான்னு முதல்ல பார்ப்போம். அது இருந்தால் தானே நம்ம அதை பற்றி யோசிக்கணும். ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாமே அப்படிங்கிறது நம்ம சொல்லும்போது தான் அவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிம்பிளான தீர்வுகள் இருக்கலாம், இருக்கும் கண்டிப்பாக. அதை தான் நான் எப்போவுமே சொல்கிறது, பிரச்சனைகளை தீர்க்கணும்னா கொஞ்சம் தியானம் நம்ம செய்யணும். ஏன்னா அந்த குழப்பமான மனசோட ஒரு பயத்தோட பதட்டத்தோட நம்ம யோசிக்கும் போது எந்த பிரச்சனைக்கும் தீர்வு நமக்கு தெரியாது. தீர்வு கண் முன்னாலே இருந்தால் கூட தெரியாது. ஆனால் அந்த தியான நிலைங்கிறது என்ன, அந்த பதட்டம் கொஞ்சம் குறைஞ்சு, குழப்பங்கள் குறைஞ்சு, கொஞ்சம் அப்படியே ஒரு தெளிவான மனம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த மனதோட தெளிவான ஒரு நிலையில இந்த பிரச்சனை இப்படி இருக்கேன்னு யோசிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த ரொம்ப சிம்பிளான தீர்வாக தான் இருக்கும் பெரும்பாலும். அதனால தியானம்ங்கிறது குழப்பமான ஒரு மனநிலையை கூட சரி செய்து, கஷ்டமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சிம்பிளான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ எல்லா பிரச்சனைகளும் ரொம்ப பெருசு இல்லை, எல்லாத்தையும் பற்றி போட்டு நம்ம மனசை குழப்பிக்கவும் வேண்டாம். ரொம்ப சிம்பிளான தீர்வுகள் நிச்சயமாக இருக்கும். உங்கள் பிரச்சனை என்னவோ அதை யோசித்து பாருங்கள். சிம்பிளான தீர்வு கண்ணில் பட்டுதுன்னா அதை முதல்ல செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க, நான் படிப்பேன்.